ஏய் அப்பா வந்துட்டாரு.
எப்படி இருக்க?
எப்படி இருக்கீங்க?
நீங்களா இருக்கும்போது எனக்கு என்ன? என்னை ரொம்ப மிஸ் பண்ணீங்களா?
ம்.
ஆமாப்பா.
நானும் ரொம்ப மிஸ் பண்ணேன். அதனால தான் கிளம்பி வந்துட்டேன்.
அப்பாப்பா, அம்மாவும் மாமாவும் என்னை ரொம்ப திட்டுறாங்கப்பா.
ம்.
ஒரு சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம நிறைய வேலை சொல்கிறாங்கப்பா.
ஆஹா.
அப்படியா பண்ணாங்க?
ஹே
ஆமாப்பா.
அச்சச்சோ!
பார்றா, வந்ததும் வராதமா நம்ம ரெண்டு பேரும் எப்படி போட்டு
என்னென்ன சொல்றா பாரேன்.
<laughs>
குடுக்கறான்னு.
ம். இவள
அப்பாப்பா பார் பாடிக்கு வரோம்.
என்னடா பண்ணலாம்?
ஐயோ.
அடிச்சிடலாமா?
இல்லை, பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்.
ம். இன்னைக்கு அவங்கள மன்னிச்சு விட்டுறலாம். நாளைக்கு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். ஆ?
சரிப்பா.
ம். ஆ.
பே பே.
<laughs>
சரி, நீங்க போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
ஆ.
வா.
சரி. இரு மாப்ள வரேன்.
ஓய்.
அடடா! வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா?
சரி சாப்பிடுங்க.
எல்லாம் உனக்கு தான்ப்பா, சாப்பிடு சாப்பிடுப்பா.
சாப்பிட்றேன்டா. நீயும் கரெக்டாக சாப்பிடணும், சரியா?
சரிப்பா.
டேய் ஆரி, சாப்பிடவாடா.
ஆ வரேன், சாப்பிடுங்க நீங்க.
ஏய், உனக்கும் பிளேட்ல போட்டு வா.
ஆ இந்த வரேன் வரேன்.
நீங்க சாப்பிடுங்க.
ம், சாப்பிட்றா.
சீக்கிரம் வாடா, காயுது.
சரி, நீ உட்காந்து சாப்பிடு.
பரவாயில்லங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
உட்காரு.
சந்தியா உட்காரு. சந்தியா, அப்பா தான் சொல்றாருல.
ஆ, அடி வாங்க போற.
<laughs>
<laughs>
நம்மளாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும் தான் ஆசைப்பட்றேன்.
என்ன மாமா தம்மா?
என்னடா கடைசியா என்னதான் ஆச்சு?
என்னாச்சுண்ணா? எது?
உன் லவ் மேட்டர்டா.
அதுவா? அது இல்ல மாமா.
ம், சரி விடு, பார்த்துக்கலாம். தம்ம.
ம் அதெல்லாம் விட்டேன் மாமா.
டேய் நீயாடா
அட ஆமா மாமா.
லவ் பண்ணனே திருந்திருவீங்களாடா?
ஏ லவ்லாம் இல்லை, நீ வேற. சாரா கூடயே இருக்கா, அக்காவும் இருக்கா, அதான் அப்படியே விட்டேன். சரி வீட்டிலே இருக்கனா, அதான் அப்படியே விடலான்னு அப்படியே விட்டேன் மாமா.
ம். <laughs>
நீ விட்டுருவாமா, அதான் நல்லது.
எப்புட்றா? சரியா, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுறேன்.
ஏய் எங்க?
ம். நீ தானடா வேணான்னு சொன்ன?
அதுக்குன்னு லைட்ஸை கீழே போடலாமாமா? என்னவாமா நீ வேற.
அடப்பாவி, எப்புட்றா அடிக்கடி மாறுறீங்க?
அதெல்லாம் அப்படிதான்.
சோ சரி, நீ கேரளா போனியா இல்லையா?
போனோமா, அவன்கிட்ட இருந்து மெசேஜ் இல்லை, காலும் இல்லை. என்ன பண்றது?
ம்.
இந்த லவ்னால அவங்க வீட்டில் போட்டு டார்ச்சர் பண்றாங்க போல.
சரி விடு, நீ பாரு, இல்லைன்னு ஏன் நம்ம போலாம் கேரளாவுக்கு. ஆ?
ம்.